அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. மீண்டும் ஒரு நில விற்பனை வலையொலி பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நில விற்பனை பதிவிற்குள் செல்லும் முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பதிவிற்கான லைக் பொத்தானை அழுத்தி பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். நீங்கள் உங்களுடைய வீடு, வீட்டு மனைகள், காலியிடம், தோட்டம் போன்ற சொத்துக்களை விற்க நினைக்கிறீர்களா? ஆம் எனில் நமது வலையொலி வாயிலாக சொத்து விற்பனை பதிவுகளை ஒளிபரப்பி நாங்கள் ப்ரமோட் செய்து தருகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் உங்கள் விற்பனை தகவல்களை 6238448326 என்ற எண்களுக்கு தகவல் விவரங்களை வாட்ஸ்அப் வழியாக மட்டும் பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா ஒட்டுடன்பட்டி கிராமத்திலிருந்து 2 ஏக்கர் கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த இடம் ஒட்டுடன்பட்டி கிராமத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. இந்த இடம் மண்பாதையின் முகப்பிலேயே அமைந்துள்ளது. நிலத்தில் முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த இடம் ஏற்ற இடமாக இருக்கும். இந்த இடம் நேரடி உரிமையாளர் விற்பனையில் உள்ளது. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. இந்த நிலத்தை அவசர விற்பனை செய்கிறார்கள். மேலும் இந்த நிலம் பற்றிய தகவல்களை அறியவும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள முகவரின் அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது GM-Properties என்ற நமது வலையொலி பதிவை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பனை செய்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். தகவல் பதிவிற்கான லைக் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு லைக்கும் நமது வலையொலிக்கு மீண்டும் தகவல்களை பதிவேற்றம் செய்வதற்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.